அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னிராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ரணருண ரேகஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் குரு, லாபஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் அமைந்திருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. எல்லாவற்றிலுமே சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். பொருளாதார முன்னேற்றம், பண வரவுல உங்களுக்கு திருப்தி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி வேகம் பிடிக்கும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கக்கூடியதாகவும் லாபம் கூடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய செயல்திறன் அதிகரிக்கலாம். மேலதிகாரிகளின் பாராட்டு, பதவி உயர்வு ஆகியவை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகக்கூடியதாகவும், பிள்ளைகள் மீது பெருமை ஏற்படக்கூடியதாகும். உறவினர்கள் வருகை அவர்களால் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. திருமண தொடர்பான பேச்சுகள் சாதகமாக முடியும். வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பித்தல் நாட்டம் செய்வது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பீங்க. பணப்புழக்கம் திருப்தி தருவதாக இருக்கு. மரியாதை கூடும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை நீங்கும். பாடங்களில் படிப்பதில் உங்களுக்கு வேகம் காட்டக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். வீண் செலவுகள் உங்களுக்கு தடுக்க திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். மிகவும் பொறுமையுடனும் கவனமாகவும் உங்களுடைய பாடங்களை படித்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு பணவரவு உங்களுக்கு காத்திருக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் பண வருமானம் அதிகரிக்கும். அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கலாம். பக்தி மார்க்கத்தில் செல்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாகும். புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமாக வருவாய் பெருக்கம் ஏற்படும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும் அப்படின்னே சொல்லலாம். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கலாம். அதிகாரிகள் நட்பால் ஆதாயம் பெறக்கூடியதாகும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புது புது முயற்சிகளில் நல்ல வேலையில் சேரக்கூடிய ஒரு யோகம் ஏற்படும். அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிகாரிகளுடைய நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. வியாபார பயணங்கள் மூலம் வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வசூல் செய்து விடுவீங்க. உறவு மற்றும் நண்பர்களின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமான ஆதாயம் ஏற்படலாம். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த சுபகாரிய செய்திகள் வருவதோடு செலவுகளும் அதிகரிக்கும். மேடை பேச்சாளர்கள் புகழ் பெறுவாங்க. வாக்குவாதத்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் எழலாம். அனாவசிய செலவுகளை குறைப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சாமர்த்தியமாக நீங்கள் செயலாற்றுவீங்க. சில நேரங்களில் இடம் பொருள் தெரியாமலும் செயல்பட்டு விடுவீங்க. மனதில் நம்பிக்கை உண்டாகலாம். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. உங்களுடைய பேச்சில் இனிமையால் உங்களுடைய காரிய வெற்றிகள் உண்டாகும். எதிலுமே தாமதமான ஒரு போக்கு காணப்படலாம். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடியதாகவும் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்தமான போக்கு மாறக்கூடியதாகவும் இருக்குது. வேகம் பிறக்கக்கூடியதாகும். கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. போட்டிகள் மறையலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்க பெறுவாங்க. இடமாற்றத்துடன் பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். சுப காரியங்களால் உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகும். திடீரென ஏற்படக்கூடிய பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த தலைமை பதவிகள் தேடி வரும். வீரம் பொங்கக்கூடிய தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். இசை ஆர்வத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கொண்டு வரும். எதிர்பாராத விதத்தில் இடமாற்றங்கள் ஏற்படலாம். மகான்களின் தரிசனத்தால் உங்கள் மனம் மகிழ்வதோடு உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியும் நிலவும். வியாபாரிகளுக்கு முதலீடு அதிகரித்து லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படலாம். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காரு. சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சில இடங்களில் வேலை போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் உழைப்பு சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நிதானமாக நடக்கக்கூடியதாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பொருள் சேர்க்கை உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
அலுவலகத்தில் உங்களுடைய தடைகளை தாண்டி நீங்கள் வெற்றி பெறுவீங்க. வியாபாரத்தை பொறுத்தவரை எதிர்பாராத முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மறையலாம். பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகலாம். பெரியோர்களின் ஆசை உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க திட்டம் போட்டு உழைக்க வேண்டியிருக்கும். கலைத்துறையில் மூத்த கலைஞர்களுடைய சந்திப்பு அனுகூலமான ஒரு பலன்களை உருவாக்கி கொடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய முதலீடுகளில் மன தைரியத்தோடு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சுக்கிரன் 9வது இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். வியாபார விஷயத்தில் உங்களுக்கு மெத்தன போக்கு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளை நீங்கள் பொறுப்பாக செய்ய வேண்டியது நல்லது. இந்த காலகட்டத்தில் தொழில் உத்வேகம், வியாபாரம், அது மட்டும் இல்லாமல் குடும்ப தொடர்பான விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களை நீங்கள் 27 முறை உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வியாபார ரீதியான பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு மன வருத்தத்தை தரும் வகையில் இருக்குது. உறவினர்கள் உங்களை விட்டு விலகி செல்லலாம். இதனால் நீங்கள் மனம் வருத்தம் அடைவீங்க. ஆனால் இது நீண்ட காலம் நீடிக்காது. தவறான புரிதல் நீங்கியவுடன் உங்கள் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. வியாபாரிகளுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு வாரமாக இருக்குது. புதிய திட்டங்களை நீங்கள் தொடங்கலாம். ஆனால் பலன்கள் உங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் லாபம் கிடைத்தால் பழைய கடன்களை நீங்கள் அடைக்கலாம். இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. காதல் உறவுல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணை உடல்நிலை பற்றிய உங்களுக்கு கவலை நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கக்கூடியதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. கட்டுமான பணியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வாகன விற்பனை, வீடு விற்பனை இதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கலாம். நோய்களுக்கு சிகிச்சை பெறுபவர் உடல்நலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சில பொருட்களை நீங்கள் தானமாக கொடுப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலத்தில் நீங்கள் மறக்காமல் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.